என் அன்பு குழந்தையே, இன்று இந்த எண்ணை கண்ட உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டம்தான் கிடைக்கப் போகின்றது. இந்த 988 என்பது மிக அதிர்ஷ்டம் வாய்ந்த எண் அல்லவா? இந்த தேவதை எண்ணை இன்று நீ கண்டதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது, இந்த எண் உனக்கு எதை குறிக்கின்றது என்பதனை உன்னிடத்தில் விளக்கி சொல்வதற்காக உன் அப்பன் வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இந்த நாளில் இந்த எண்ணானது உன் வாழ்க்கையில் நல்லதொரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க வந்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, இன்றைய தேதியானது என்னவென்று கவனித்தாயா? 9வது தேதி 8வது மாதம் 2024வது வருடம். 2024இல் இருக்கின்ற எண்களை ஒரு சேர நீ கூட்டுவாயானால், அதாவது 2 கூட்டல் 0 கூட்டல் 2 கூட்டல் 4, இதை கூட்டி வர உனக்கு கிடைக்கின்ற எண்ணானது 8. அதனால் இந்த நாள் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு அதிர்ஷ்ட நாள் என்பதை முதலில் நீ நினைவு கூற வேண்டும். இந்த பிரபஞ்சம் சில விஷயங்களை இப்படித்தான் உனக்கு உணர்த்தும். இன்று இந்த எண்ணை காண்பதால் உனக்கு என்ன நடக்கப் போகின்றது, இது உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த செய்தியை சொல்ல வந்திருக்கின்றது என்பதனையெல்லாம் உன் அப்பன் karuppan மூலமாக நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் பிள்ளையே, இன்று பேரதிர்ஷ்ட நாள் ஏன் தெரியுமா? மங்கள வெள்ளிக்கிழமை நாளாக இன்று உனக்கு இருக்கின்றது. என் பிள்ளையே, எந்த நாளாக இருந்தாலும் பெண்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், எனக்கு தீட்டு நேரம், அதனால் இன்று என்னால் எதையும் செய்ய முடியாது என்று நீ சொல்லக்கூடாது. என் தங்கமே, தெய்வத்தின் அருகில் நீ செல்ல வேண்டாம். ஆனால் மனதால் உனக்கு அவர்களை நினைப்பதற்கு எல்லா உரிமையும் இருக்கின்றது அல்லவா? அவர்களின் வார்த்தைகளை கேட்பதற்கும் அதன்படி நடப்பதற்கும் எல்லா உரிமைகளும் ஒரு குழந்தையாக உனக்கு இருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆண் பிள்ளைகளுக்கும் சரி, ஏதேனும் தீட்டு காரியங்கள் நடந்திருக்கும் பட்சத்தில் அதற்காக தெய்வத்திடமிருந்து நீ ஒருபோதும் ஒதுங்கி நிற்காதே. எந்த நேரத்திலும் தெய்வம் உனக்கு ஆசிகளை வழங்குவார்கள் என்பதை புரிந்து கொண்டு மனதால் அவர்களை அழைப்பதும் அவர்கள் நாமத்தை உச்சரிப்பதும் எப்பொழுதுமே நீ செய்து கொண்டிருந்தால் போதும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற இந்த காலகட்டங்கள் இனிமேல் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நிகழ்த்தப் போகிறது என்பதை நீ அறிந்து கொள்ளப் போகின்றாய். சோதனைகள் அதிகமாக வந்த காலங்கள் எல்லாம் மாறி இனி எல்லாம் உனக்கு நீ நினைத்தபடியே வாழ்க்கை மாறப் போகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதை பார்ப்பவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை உன் அப்பன் சொல்லப் போகின்றேன். என் தங்கமே, இந்த எண்ணை பார்க்கக்கூடிய வாய்ப்பானது எல்லோருக்கும் கிடைப்பது இல்லை. இந்த எண்ணை பார்த்ததால் உன் வாழ்க்கையில் என்ன நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்பதை நீ அறிந்து கொள்ளத்தான் போகிறாய். அப்பொழுது நிச்சயமாக நல்ல வேளை இந்த எண்ணை இன்று நம் அப்பன் நமக்கு கொண்டு வந்து சேர்த்தார் என்று சொல்லி என் பிள்ளையே நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு காலகட்டத்தில் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்வதற்காக மட்டுமே தான் இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. மற்றபடி இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த சோதனைகளையும் கொடுப்பதற்காக அல்ல. இனிமேலும் இந்த சோதனைகளையும் இந்த சூழ்ச்சிகளையும் கண்டு மயங்காமல் உனக்கு தெய்வம் உறுதுணையாக இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் வந்தது எல்லாமே இனி நல்லதாகத்தான் மாறப்போகின்றது. என் தங்கமே, நான் சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் என்ன என்பதனை முதலில் நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். இந்த karuppan உன்னிடத்தில் சொல்ல வந்த விஷயம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, இன்று இந்த எண் உனக்கு உணர்த்துகின்ற செய்தி, நீ தெய்வத்திற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்றாய் என்று அர்த்தம். அதாவது நீ தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற பக்தி, உன்னுடைய ஆன்மீகமானது தெய்வத்திற்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. தெய்வம் உன்னை கண்காணித்து கொண்டிருக்கின்றது. தெய்வம் உன்னை எப்பொழுதும் ஆசீர்வதிக்க துடிக்கின்றது. இதை உனக்கு உணர்த்துவது இந்த எண்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? தெய்வத்தின் குழந்தையாகத்தான் நீ வலம் வந்து கொண்டிருக்கின்றாய். அடுத்ததாக என் பிள்ளையே, இந்த எண்ணானது உனக்கு முக்கியமாக உணர்த்துகின்ற ஒரு செய்தி என்ன தெரியுமா? நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய். சரியான பாதையில் சென்று உனக்கான பண ஈர்ப்பனை பெறுவதற்குரிய அத்தனை சூழ்நிலைகளையும் நீ கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நீ செல்வ செழிப்பை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் நீ எதிர்பார்த்த அந்த பணமும் உன்னுடைய கைகளில் வந்து நிச்சயமாக சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த விஷயத்தை சாதாரணமாக எண்ணி விடாதே. இது பிரபஞ்சத்தினுடைய விதி, அதை மாற்ற யாராலும் முடியாது. இந்த எண்ணை காணும் பொழுது இந்த எண் உனக்கு அதைத்தான் உணர்த்துகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்று வெள்ளிக்கிழமை அல்லவா? வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்ததல்லவா? இதையெல்லாம் நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சிலருக்கு வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்காமல் போய்விடுகின்றது. அப்பொழுதெல்லாம் எந்த ஒரு காரியம் நடந்தால் இந்த வாழ்க்கை நமக்கு நிம்மதியாக இருக்கும். இருந்தாலும் அந்த ஒரு காரியத்தை நோக்கி உன் வாழ்க்கை பயணம் சென்று கொண்டிருக்கும். அப்படி சென்று கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் எந்த தடுமாற்றங்களும் இல்லாமல், எந்த ஒரு தடமாற்றங்களும் இல்லாமல் நீ சென்று கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உனக்கு வெற்றி என்ற ஒன்று அங்கே உறுதியாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே உன் அப்பன் சொல்கின்ற கருத்தும் இருக்கிறது. யார் என்ன நினைத்தாலும் அதனை தடுக்கவும் முடியாது. நீ இதை உணர்ந்து விட்ட பிறகு தயக்கம் காட்டக்கூடாது. நமக்கு கிடைக்கும், நமக்கு உறுதியாக நடக்கும் என்று உன் அப்பன் சொல்லிவிட்ட பிறகு என் பிள்ளையே, காரணங்கள் எதுவும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்லவில்லை என்பதை நீ மனதார நம்ப வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் செய்ய தொடங்கிய பிறகு தயக்கம் காட்டக்கூடாது. உன்னுடைய தயக்கம்தான் இத்தனை நாளும் உன் வெற்றியை தடுத்து நிறுத்தியது. அதனால் இந்த தயக்கத்தை காட்டாமல் இன்று என் பிள்ளையே நான் சொன்னது போல செய்து கொண்டு செயலில் வெற்றி உறுதி என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நாளில் எல்லாவற்றையும் நீ நல்லபடியாக செய்ய வேண்டும். செல்வ செழிப்பானது உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நீ எதிர்பார்த்த லாபம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ செய்கின்ற தொழிலை உனக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ எதிர்பார்த்த பண வரவு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கும். இதைத்தான் உனக்கு இந்த எண்ணானது உணர்த்துகின்றது. என் பிள்ளையே, அதிர்ஷ்டம் எல்லோருக்கும் சற்றென்று கிடைத்து விடுவதில்லை. ஆனால் சிலருக்கு சட்டென்று கிடைத்துவிடும். இதுபோன்று இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கு அதிர்ஷ்ட எண்களை காண்பிக்கும் பொழுது சில விஷயங்களை உணர்த்த முயற்சி செய்கின்றார்கள் அல்லவா? அதை உணர்ந்து கொண்ட பிள்ளைகளுக்கு வாழ்க்கையின் மீது இருக்கின்ற பயம் நீங்கி வாழ்க்கையின் மீது அன்பு அதிகமாகிவிடும். என் தங்கமே, அதுபோலத்தான் உன்னிடத்தில் அந்த அன்பினை இந்த அப்பன் எதிர்பார்க்கின்றேன். இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்டிருக்கின்ற அன்பு மேலும் மேலும் உன்னை வாழச் சொல்லும். நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற நம்பிக்கையை உனக்குள் ஊட்டும். என் பிள்ளையே, நல்ல நாளில் உன்னை தேடி வந்து இந்த அப்பன் தந்திருக்கின்ற வாக்கினை நீ மதித்து நிச்சயமாக இந்த எண்ணை இன்று நீ ஒரு முறையாவது உன்னுடைய பூஜை அறையில் இருக்கின்ற திருநீர் வைத்திருக்கின்ற தட்டில் எழுதிவிடு. அப்படி இல்லை என்றால் ஒரு தட்டில் கொஞ்சம் திருநீரை பரப்பி அதில் 988 என்ற எண்ணை எழுதி அப்படியே உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. நிச்சயமாக உன்னை தேடி தெய்வம் வந்துவிட்டது. உன்னை தேடி மகாலட்சுமி தாயார் வரப்போகிறார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் தெய்வத்திற்கு மிகவும் அருகில் இருக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். தீய வழியில் சென்று கொண்டிருந்தால் நல்ல வழியை நோக்கி தானாகவே நீ வந்து விடுவாய். வாழ்க்கையில் எல்லோருக்குமே சென்று கொண்டிருக்கின்ற பாதை கடினமாகத்தான் இருக்கும். ஒருவர் வெற்றி பெற்று விட்டார் என்பதற்காக அவர்கள் கடந்து வந்த பாதை எளிமையானது என்று சொல்லிவிட முடியாது. பல கரடு முரடான பாதைகளை தாண்டித்தான் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இலக்கை தொட்டிருப்பார்கள். இதனை நீ நம்ப வேண்டும். இது நமக்கும் புரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக எல்லாவற்றையும் கடந்து உனக்கான வெற்றியினை நீ பெற்று விடுவாய். என் தங்கமே, உனக்கு எப்பொழுதுமே நம்பிக்கை உணர்வு இருக்க வேண்டும். என் தங்கமே, உன் அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லப் போகின்றது. இந்த நம்பிக்கையை நான் உனக்கு கொடுத்து விட்டேன். நிச்சயமாக இதை பற்றி கொண்டு என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நீ பயணம் செய்து விடுவாய் என்று உன் அப்பன் எனக்கு மிகுந்த நம்பிக்கை வந்துவிட்டது. நான் உன் அருகில் இருக்கின்றேன். உனக்கான அத்தனை கஷ்டங்களையும் நான் போக்கித் தரப்போகின்றேன். என்றென்றும் என் மீது நம்பிக்கை வைத்த பிள்ளைகளை நான் ஒருபோதும் ஏமாற்றிவிட மாட்டேன். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.